ஆஸ்ட்ரோ நண்பர்களே வணக்கம். சனி வக்ர நிவர்த்தி அடைகிறார். குரு பகவான் வக்கரமாக கடக ராசியில் இருக்கிறார். இவ்விரண்டையும் சேர்த்து நாம் பலன்களை பார்க்க போகிறோம். சில ராசிக்காரர்களுக்கு பாதகம், சிலருக்கு சாதகமாக இருக்கும். அதை பற்றி நாம் பார்க்க போகிறோம். மீன ராசியில் உள்ள சனி பகவானை குரு பகவான் தன்னுடைய ஒன்பதாம் பார்வையால் பார்க்கிறார். மீன ராசி அன்பர்களே வணக்கம். சனியின் வக்கர நிவர்த்தி பலனையும் குருவின் வக்கர பலனையும் இணைத்து நாம் பார்க்க போகிறோம். சனி வக்கர நிவர்த்தி அடைந்து ஜென்ம சனியாக மாறுகிறார். ஜென்ம சனி என்பது கழுத்தில் இருந்து முழங்கால் வரை உள்ள பகுதிகளை பராமரித்தல் வேண்டும். நோய் நொடிகள் வராமல் எச்சரிக்கையாக இருத்தல் வேண்டும். ஆறாம் இடத்தில் கேது இருப்பது தங்களுக்கு ஓரளவு நன்மை தரும். அவசரத்திற்கு பண உதவிகள் கிடைக்கும். மூன்றாவது சுற்று உள்ளவர்கள் சற்று கவனமாக இருத்தல் வேண்டும். ஆயுள் ஸ்தானம் பாதிப்பு என்பதால் உடல் ஆரோக்கியத்தில் மிக மிக கவனமாக இருத்தல் வேண்டும். வண்டி வாகனத்தில் செல்பவர்கள் கவனமாக எச்சரிக்கையாக இருத்தல் வேண்டும். விநாயகர் வழிபாடு, பைரவர் வழிபாடு, ஆஞ்சநேயர் வழிபாடு சிறப்பு தரும். சனியின் மூன்றாம் பார்வை ரிஷப ராசிக்கு உண்டாவதால் சகோதரர்களிடம் சண்டை சச்சரவு வராமல் கவனமாக இருத்தல் வேண்டும். பேசும்போது பேச்சில் பொறுமை தேவை. ஏழாம் பார்வை கன்னிராசிக்கு உண்டாவதால் அடிக்கடி கணவன் மனைவி இடையே கருத்து வேறுபாடு உண்டாகலாம். மன சங்கடங்கள் உண்டாகலாம். சண்டை சச்சரவுகள் வரலாம். பத்தாம் பார்வையாக தனுசு ராசியை பார்ப்பதால் தொழில் துறையில் எச்சரிக்கை தேவை, கவனம் தேவை. குருவை பொறுத்தவரை கடகராசியில் வக்கரம் அடைகிறார். இதுவரை நான்காம் இடமாகிய சுகஸ்தானத்தில் இருந்த குரு பகவான் ஐந்தாம் இடத்தில் வக்கரம் பெறுவது நன்மை. பதவி உயர்வு தங்களுக்கு கிடைக்கும். ஊதிய உயர்வு கிடைக்கும். சுப செய்திகளை கொண்டு வரும். பணி இடத்தில் இருந்த மன அழுத்தங்கள் அனைத்தும் குறையும். உடல் ஆரோக்கியத்தில் சிறு சிறு பாதிப்புகள் வரலாம். பெரிய அளவில் பாதிப்புகள் உண்டாகாது. ஏனென்றால் மீன ராசியில் உள்ள சனி பகவானை குரு பார்ப்பதால் சிறு சிறு பாதிப்புகள். குடும்பம் பொருளாதாரத்தை பொறுத்தவரை கணவன் மனைவி இடையே அடிக்கடி பிரச்சனை. சின்ன சின்ன விஷயங்களுக்கெல்லாம் அடிக்கடி சண்டை போடுவீர்கள். கூடுமான வரை வாக்குவாதங்களை தவிர்த்தல் வேண்டும். பொருளாதாரத்தில் சுமார் யாருக்கும் கடன் கொடுத்தல் கூடாது, வாங்குதலும் கூடாது. தரகு, கமிஷன், ஏஜென்சி போன்ற தொழில்கள் ஓரளவு நன்மை பெறும். தொழில் வியாபாரத்தில் நிறைய போட்டிகள் உருவாகும். கஷ்டப்பட்டு தான் சமாளிக்க வேண்டும். தொழிலுக்காக அதிக கடன் வாங்குதல் கூடாது. அதிக முதலீடுகள் வேண்டாம். அகலக்கால் வைத்தல் கூடாது. பார்ட்னர்ஸினால் சிறிய பிரச்சனை உண்டாகும். உத்தியோகத்தை பொறுத்தவரை பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, இடமாற்றம் உண்டாகும். உழைப்பு அதிகமாக இருக்கும். அரசியல் துறை அன்பர்களுக்கு கவனம் தேவை.
கிரக நிலைகள் சாதகமாக இல்லை. கட்சிக்குள் நியாயமாக கிடைக்க வேண்டிய பதவி உயர்வுகள், பதவிகள் மறுக்கப்படலாம். தங்களினுடைய புகழ புகழுக்கு இழுக்கு உண்டாகும். மக்களிடையே புகழ் செல்வாக்கு குறையும். விவசாயத்தை பொறுத்தவரை கடினம்தான். எதிர்பார்த்த மகசூல் கிடைப்பது கடினம், வருமானம் குறைவு. கலைஞர்களுக்கு போட்டிகள் அதிகரிக்கு அதிகரிக்கும். சினிமா நடிகர் நடிகைகளுக்கு எதிர்பார்த்த வாய்ப்புகள் குறையலாம். நல்ல கதையம்சம் கொண்ட படங்கள் கிடைப்பது கடினம். தயாரிப்பாளர்களுக்கு பட தயாரிப்புக்கு தேவையான பண உதவிகள் கிடைப்பதில் தடைகள், தாமதங்கள் உண்டாகலாம். பெண்களுக்கு வயிறு உபாதை உண்டாகும். சுபகாரிய முயற்சிகளில் சிறு சிறு தடங்கல்கள் உண்டாகலாம். மாணவ மாணவர் மாணவியர்களுக்கு நல்ல முயற்சி தேவை. கெட்ட சகவாசம் கூடாது. ஆக மொத்தம் மீன ராசியினருக்கு சனி வக்ர நிவர்த்தி அடைந்தால் கூட ஏழரை சனியில் ஜென்ம சனி. உடல் நலனில் அக்கறை பராமரிப்பு தேவை. உத்தியோகத்தில் சற்று கவனம் தேவை. குருவினால் இதுவரை சுகஸ்தானத்தில் இருந்த குரு பகவான் ஐந்தாம் இடத்துக்கு செல்வதால் ஓரளவு பண வருமானங்கள் அதிகரிக்கும். பழைய கடன்களை தாங்கள் அடைப்பீர். தடங்கலான சுபகாரியங்கள் பெண்களுக்கு அமையும். பெண்களுக்கு மனதிற்கு பிடித்த வரன் அமையும். கணவன் மனைவி சில சமயங்களில் சண்டை போட்டாலும் அனுசரணையாக சேர்ந்து கொள்வர். குடும்ப பொருளாதாரம் ஓரளவு முன்னேற்றம் என்பதால் கொடுக்கல் வாங்கல் ஓரளவு நன்மையாக நடைபெறும். கோவிலுக்கு சென்றால் குரு தட்சிணாமூர்த்தியை வழிபடுங்கள். பாபா கோயிலுக்கு சென்று வாருங்கள் வியாழக்கிழமைகளில். சனிக்கிழமையில் ஆஞ்சநேயரை வழிபடுங்கள். வாழ்க வளமுடன். மங்களம் உண்டாகட்டும்.